இந்தியா போட்டி போட வேண்டிய தகுதிமிக்க நாடு சைனாவா பாகிஸ்தானா? இந்தியாவினுடைய பொருளாதாரம் என்ன, சைனாவினுடைய பொருளாதாரம் என்ன, பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் என்ன? பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை விட சிறியதா? விரிவா இந்த வீடியோல புள்ளி விவரத்தோட வந்து பார்த்துருவோம். Korkai Mediaவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 2014 பாஜக ஆட்சியை பிடிச்சதுல இருந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்ற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்தியாவினுடைய ஒரு எதிரி நாடா யாரை முன் வைக்கிறாங்க அப்படின்னா பாகிஸ்தானை தொடர்ந்து முன் வச்சுட்டு வர்றாங்க. அதற்கு காரணமாக பார்த்தா அப்படின்னா அவர்களுடைய RSS சித்தாந்தம் இஸ்லாமிய வெறுப்பை அடிப்படையாக கொண்டு என்ன செய்கிறாங்க, பாகிஸ்தானை வந்து இந்தியாவினுடைய சரிசமமான ஒரு எதிரி நாடாக கட்டமைச்சிட்டு வந்து வர்றாங்க. ஆனால் இதற்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் அத்தனை பேரை பார்த்தோம் அப்படின்னா, அது பாஜகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, இந்தியாவினுடைய கட்டமைப்பும் இந்தியாவினுடைய வளர்ச்சியும் எதை நோக்கி முன் வச்சாங்க அப்படின்னா சைனாவிற்கு நிகரான வளர்ச்சியை வந்து நம்மளும் வந்து பெறணும். சைனா மக்கள் எந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைகிறாங்களோ அந்த அளவுக்கு இந்திய தேசத்தினுடைய மக்களும் வந்து வளர்ச்சி அடையணும். சைனாவினுடைய பொருளாதாரம் எவ்வளவு பெருசாக இருக்குதோ அவ்வளோ பெரிய பொருளாதாரத்தை இந்திய தேசமும் வந்து கட்டமைக்கணும். சைனாவினுடைய இராணுவ வலிமை எந்த அளவுக்கு வந்து உயர்வாக இருக்குதோ அதே போல இராணுவ வலிமை கொண்ட நாடா இந்தியா வந்து இருக்கணும். அதனால சைனா நம்மளுடைய அண்டை நாடா இருக்குது, அதே நேரத்தில் நமக்கு சரிசமமான மனித வளங்களை வந்து கொண்டிருக்குது. ஆனால் சைனாவினுடைய வளர்ச்சி எங்கே இருக்குது, இந்தியாவினுடைய வளர்ச்சி எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம உரசி பார்க்கணும். பொருளாதார ரீதியாக இந்தியா எப்படி இருக்குது, சைனா எப்படி இருக்குது, பாகிஸ்தான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து புள்ளி விவரப்படி வந்து பார்த்துருவோம். சைனாவினுடைய பொருளாதாரமாக வந்து 19 ட்ரில்லியன் டாலரில் வந்து இருக்கிறாங்க. இந்தியாவினுடைய பொருளாதாரம் ஜிடிபியை பார்த்தோம் அப்படின்னா 4.18 ட்ரில்லியன் டாலராக வந்து அஞ்சாவது இடத்துல வந்து இருந்தாங்க. நாலாவது இடத்துல வந்து ஜப்பான் இருந்துச்சு. இப்போ ஜப்பானை முந்தி நாலாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக வந்து இந்தியா முன்னேறிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். இதே நேரத்தில் பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் என்ன அப்படின்னு பார்த்தா 373 பில்லியன் டாலரில் தான் வந்து இருக்கிறாங்க. இப்படி 373 பில்லியன் டாலரில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் பொருளாதாரத்தில் வந்து 24வது இடத்துல தான் வந்து இருக்கிறாங்க. இதில் ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் இந்த வருஷம் 2025-26 வந்து பாகிஸ்தானை விட அதிக பொருளாதாரத்தை கொண்ட ஒரு மாநிலமாக வந்து இருக்குது. எத்தனையா ஆகும் அப்படின்னு வந்து கணிச்சிருக்கிறாங்க அப்படின்னா 420 பில்லியன் டாலர் பொருளாதாரமாக வந்து தமிழ்நாடு இந்த நடப்பாண்டில் உருவாகும் அப்படிங்கிற கணிப்பை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அப்படி முன்னேறினால் பாகிஸ்தானை விட தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் பெருசு அப்படின்னு வந்து நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே வந்து 2023-24 பகுதிகளிலே வந்து இது மிகப்பெரிய பேச்சு பொருளாக ஆவிச்சு. பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தை நெருங்கி கொண்டிருக்கும் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் அப்படிங்கிற அந்த கம்பேரிசன்லாம் வந்து இந்திய ஊடகமே வந்து வெளியிட்டாங்க. அப்படி 2023-24 பகுதிகளில் வந்து பாகிஸ்தானுடைய பொருளாதாரமாக வந்து 338 பில்லியன் டாலராக இருந்துச்சு. தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் 329 பில்லியன் டாலராக வந்து இருந்துச்சு. வெறும் 9 பில்லியன் டாலர் தான் வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. 2025-26 பகுதிகளில் வந்து பாகிஸ்தான் 373 பில்லியன் டாலராக வந்து இருக்குது. தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் 420 பில்லியன் டாலராக உருவெடுக்கும் அப்படிங்கிற கணிப்பை வந்து முன் வச்சிருக்கிறாங்க பொருளாதார வல்லுநர்கள். சரி, இந்த ஜிடிபியை வந்து மொத்த வருமானமாக உற்பத்தியாக வந்து பார்க்குறோம். ஜிடிபி அப்படின்னாலே வந்து கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்திய தேசத்தில் வந்து எந்த அளவுக்கு வந்து உற்பத்தியை வந்து நம்ம உருவாக்கி இருக்கிறோம், அதுதான் வந்து கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்னு வந்து மொத்த பொருளாதாரமாக ஜிடிபியாக வந்து முன்னெடுக்கிறாங்க. ஆனால் அதை விட மேலாக எதை பார்க்குறோம் அப்படின்னா ஜிடிபி பெர் கேபிட்டா இன்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு தனி மனித வருமானம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து சரியான ஒரு கணக்கெடுப்பு அப்படின்னு வந்து பொருளாதார வல்லுநர்கள் வந்து சொல்கிறாங்க. இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனுடைய வருமானம், ஆண்டு வருமானம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 2,23,000 சொச்சம் வந்து இருக்குது. பாகிஸ்தானில் பார்த்தோம் அப்படின்னா 1,36,452 வந்து இருக்குது. தமிழ்நாட்டினுடைய தனி மனித வருமானத்தை பார்த்தோம் அப்படின்னா 3,15,000 வந்து இருக்குது. சைனாவினுடைய தனி மனித வருமானத்தை பார்த்தோம் அப்படின்னா 11 லட்சம் வந்து இருக்குது. அப்போ உண்மையிலேயே வந்து இந்திய தேசம் யாரை நோக்கி வந்து போட்டி போடணும் அப்படிங்கிறத வந்து மக்களே வந்து முடிவெடுக்கணும். ஏன்னா ஒரு கிளாஸ் ரூம் இருக்குது, ஒரு 70-80 மார்க் எடுக்கக்கூடிய ஒரு மாணவர் இருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து யாரை பார்ப்பார்? 90 எடுக்கிற மாணவரை, 100 சென்டம் போடுற மாணவரை வந்து பார்த்து நம்மளும் வந்து அவனை அல்லது அவளை வந்து நம்ம முந்தணும் அப்படின்னு வந்து நம்மை விட அதிகமாக படிக்கக்கூடிய ஒரு மாணவரை பார்த்து என்ன செய்வோம், நம்ம வந்து இன்னும் அதிகமாக படித்து இன்னும் அதிகமாக மார்க் எடுத்து அந்த படிக்கக்கூடிய மாணவரை விட முந்துறதுக்கு வந்து நம்ம பார்ப்போம். யாராவது வந்து நம்ம 30 மார்க் எடுக்கக்கூடிய மாணவர், 40 மார்க் எடுக்கக்கூடிய மாணவர், ஃபெயிலாக போகக்கூடிய மாணவரை வந்து நம்ம பார்ப்போமா அப்படிங்கிறத வந்து நம்ம கேட்குறோம். ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் எடுத்தோம் அப்படின்னா, ஒரு ஓட்டப்பந்தயத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னா, ஒரு 100 மீட்டர் ஸ்ப்ரிண்ட் வந்து ஓடுறோம் அப்படின்னா நம்மை விட அதிகமாக ஃபஸ்ட்டு செகண்ட் வரக்கூடிய ஒரு தடகள வீரரை வந்து எப்படியாவது நம்ம முந்தணும். நம்ம ஒரு தேர்டு ஃபோர்த்து பிளேஸ் வர்றோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு செகண்ட் வரக்கூடிய அந்த வீரரை வந்து நம்ம எப்படி முந்தணும் அப்படின்னு வந்து அதற்குண்டான முயற்சியை வந்து நம்ம ஸ்போர்ட்ஸு ப்ராக்டிஸில் வந்து எடுப்போம். யாராவது வந்து நமக்கு பின்னாடி 7வது 8வது இடத்துல வரக்கூடிய ஒரு வீரரை வந்து நம்ம நம்மளுடைய போட்டியாளராக வந்து நிறுத்துவோமா அப்படிங்கிற கேள்வியை வந்து நம்ம முன்னெடுக்கிறோம். இதுதான் வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இதற்கு முன்னாடி இருந்த அத்தனை ஆட்சியாளர்களும் அத்தனை கட்சிகளும், காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பிஜேபி உட்பட எல்லா கட்சிகளுமே நம்மளுடைய போட்டியாளர்களை யாரை முன் வச்சாங்க அப்படின்னா சைனாவை முன் வச்சு அதற்குண்டான வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருந்தாங்க. அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பொருளாதார வலிமை தான் இவ்வளவு தூரம் ஒவ்வொரு நாடுகளுக்கும் கடன் கொடுப்பது, அவர்களை தன் வசப்படுத்துவது, அவர்களுடைய தேசத்தில் தங்களுடைய இராணுவ தளங்களை வந்து அமைப்பது, இப்படிங்கிற என்னென்ன வேலைகள்லாம் அமெரிக்கா செய்யுமோ அதே வேலைகளை வந்து சைனா அமெரிக்காவை விட அதிகமாக வந்து இன்றைக்கி முன்னேறிட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ இந்தியாவும் தன்னுடைய சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் ஆளுமையை செலுத்தணும் அப்படின்னா பொருளாதார வலிமை, மிகப்பெரிய வலிமை நமக்கு தேவைப்படுவதாக வந்து இருக்குது. பொருளாதார வலிமை இருந்தால் தான் நம்மளுடைய நாட்டு மக்களை வந்து முதல்ல வந்து தன்னிறைவுபடுத்தணும். தன்னிறைவுபடுத்தினா தான் வெளிநாட்டு உறவுகளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு வந்து உதவி செய்வது, அவர்களை வந்து தான் வசப்படுத்தி நமக்கு வந்து நெருக்கமாக வைக்கிறது, இப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே வந்து இந்தியா பொருளாதாரத்தில் வலிமை மிக்க நாடா, சொந்த தேசத்து மக்களே வந்து பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றவர்களாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல முடியும் அப்படிங்கிற அந்த வெளியுறவு கொள்கையை வந்து தெளிவாக வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஆனால் பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானுடைய பொருளாதார வலிமையை பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை விட கம்மியாக தான் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பாகிஸ்தானில் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த மொத்த பொருள்களும் அதை விட அதிகமாக தமிழ்நாட்டில் மட்டுமே வந்து நம்ம உற்பத்தி செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம முன்னெடுத்து வைக்கிறோம். ஏன்னா 2022 பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்த இந்திய தேசத்துலேயும் வளரக்கூடிய பொருளாதாரமாக தமிழ்நாடு வந்து 15வது இடத்துல வந்து இருந்துச்சு. ஆண்டுக்கு வந்து 7.99% வளர்ச்சியை கொண்டு 15வது இடத்துல வந்து தமிழ்நாடு இருந்துச்சு. ஆனால் 2024-25 வந்து 9.79% அடைஞ்சி இந்தியாவிலேயே வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய பொருளாதாரமாக தமிழ்நாடு முதல் இடத்துல வந்து இருக்குது. இந்த புள்ளி விவரத்தெல்லாம் வந்து தமிழ்நாடு வந்து கொடுக்கையில் மத்திய அரசாங்கத்தினுடைய நித்தி ஆயோக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் தான் வந்து வெளியிட்டிருக்குது. அதே போல் 2025-26 இந்த காலப்பகுதியில் வந்து 12% வளர்ச்சியை வந்து பெறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதற்கு அடுத்த வருடங்களில் 2026-27 பகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட 16% வளர்ச்சியை வந்து தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் அடையும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த 12% வந்து தொடர்ந்து மெயின்டைன் பண்ணாலே 2030 1 ட்ரில்லியன் எக்கனாமியை வந்து தமிழ்நாடு அடையும் அப்படிங்கிற கணிப்பை வந்து முன்னெடுக்கிறாங்க. இந்திய தேசத்தை எடுத்துக்கிட்டால் 4வது பெரிய பொருளாதாரம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். 24வது பொருளாதார இடத்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தானை வந்து எதிரி நாடாக சித்தரிக்கிறது வந்து எந்த விதத்திலையும் இந்திய தேசத்திற்கு வந்து வளர்ச்சியை வந்து பெறாது, தங்களுடைய அரசியல் லாபத்திற்கு மட்டும்தான் பயன்படும் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இன்றைய ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கி பாஜக இருக்கலாம், நாளைக்கு காங்கிரஸ் வரலாம், இல்லை மற்ற கட்சிகள் வரலாம், யார் வந்தாலும் சரி, மக்களினுடைய பொருளாதாரத்தில் வந்து சரியான முன்னேற்றத்தை வந்து கொண்டு வரணும். நம்ம போட்டி போடக்கூடிய சரியான வலிமை மிக்க நாடா, நம்மை விட பலம் மிக்க நாடா இருக்கணும். அப்பதான் அவர்களுடைய வளர்ச்சியை நோக்கி நாமளும் வந்து செல்ல முடியும் அப்படிங்கிற கருத்தையும் முன் வச்சுட்டு இந்த வீடியோ வந்து நிறைவு செய்கிறோம். வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து தெரிவிங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி. Korkai media.